Rajesh சாருடைய இழப்பு வந்து இண்டஸ்ட்ரிக்கு பெரிய இழப்பு தான். Very most senior actor. என் குடும்பத்துடைய ஜாதகத்தை எழுதினது அவர் தான். ஸோ அப்படி என்னுடைய ஹிஸ்ட்ரியை வந்து அவ்வளோ அழகாக எழுதின ஒரு அற்புதமான கலைஞர்.
உண்மையிலே திரை உலகத்திற்கு மிக மிக பெரிய இழப்பு.
நான் தொடர்ந்து மாதத்தில் ஒரு 10 நாளாவது Rajesh சாரை வந்து பார்ப்பேன். கே பாலச்சந்தர் சார் பேரில் அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்கணும், அது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கௌரவ விருதும் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையும் நடத்தி அக்ரிமெண்ட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே எங்களை விட்டு அண்ணன் தலைவர் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டார். நான் ரொம்ப நெருங்கி குறுகிய காலத்தில் பழகினதுனால.
அவரை மாதிரி ஒரு நல்ல ஒரு நடிகன், அவரை மாதிரி ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. நான் பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு டிப்ஸை சொல்லுவேன், இப்படி பண்ணு அப்படி பண்ணு, உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நல்லா இருக்குது, இதை வந்து இப்படி பண்ணு, இந்த கலர் போடணும், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் போடணும் அப்படின்னு அவர் தான் சொன்னார். ஸோ அவர் சொன்னது தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலரை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்கள் அம்மா போன பிறகு எனக்கு எங்கள் அப்பா தான் முழு சப்போர்ட்டுமே. மொத்தமாக எல்லாமே அவர் தான். அடுத்த வாரம் வந்து என்னோட நிச்சயதார்த்தம் நடக்கிறதா இருந்துச்சு. அதை தான் பற்றி தான் இன்னைக்கு காலைல வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். என்னோடய ட்ரெஸ் எல்லாம் பேசி பார்த்துட்டு இருந்தார். கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுத்துட்டு தாண்டா இந்த உலகத்தை விட்டு நான் போவேன்னு சொல்லிட்டு இருந்தார். கடவுள் எங்கள் அப்பா போயிட்டாங்க.
Rajesh சாருடைய இழப்பு வந்து இண்டஸ்ட்ரிக்கு பெரிய இழப்பு தான். Very most senior actor. அதை தாண்டி ஜோசியம் வந்து ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய ஒருத்தர். என் குடும்பத்துக்கு எவ்வளவு க்ளோஸ் அப்படின்னா, என் குடும்பத்துடைய ஜாதகத்தை எழுதினது அவர் தான். அவர் தான் எழுதினார். நான் பிறந்த ஊர், எங்கள் அப்பா பேர் எல்லாம் எழுதி, என் குடும்பத்தில் நான் வந்து எந்த ஏஜில் என்ன மாதிரியான என்னுடைய வளர்ச்சி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கடைசியாக எத்தனை பேர் இருப்பாங்க உங்கள் வீட்டில். அதாவது என் தகப்பனார் இறக்கும்போது வந்து அண்ணன் இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அண்ணன் இறந்துட்டார். ஆனால் கரெக்டாக வந்து சொன்னார், உன் தாயார் இருக்கும்போது 2 பேர் தான் தூக்கி போடுவீங்க அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரியே அண்ணன் தம்பி 2 பேர் இறந்துட்டாங்க. இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய வளர்ச்சி இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் எல்லாமே டோட்டலாக எழுதி ஒரு புக்காகவே போட்டு அவருடைய புக்கில் இருக்குது, ஹிஸ்ட்ரியிலே இருக்குது. எங்கள் குடும்பத்தை பற்றி 3 பக்கத்துக்கு எழுதியிருக்காரு, சிவகங்கை மாவட்டம் சொல்லி. ஸோ அப்படி என்னுடைய ஹிஸ்ட்ரியை வந்து அவ்வளோ அழகாக எழுதின ஒரு அற்புதமான கலைஞர். அவருடைய இழப்பு வந்து பெரிய இழப்பு தான்.
தம்பி, ஒரே தம்பி தான் தீபக்கு பையன். அவன் இப்போ தான் ஹீரோவாக இருக்கான். ஸோ இன்னும் ஒரு மாதத்தில் அவனுக்கு நிச்சயதார்த்தம். ஸோ எல்லாத்துலேயுமே அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் இருந்து அந்த தம்பி வந்து இன்னும் பெரிய லெவலில் வரணும். அப்பாவுடைய ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கும். அக்கா வந்துக்கிட்டு இருக்காங்க ஊர்லேருந்து. ஸோ அவரை இழந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்மா சாந்தி அடைய ப்ரே பண்ணிக்கிறேன்.
Rajesh ஐயா அவர்கள் மரணம் உண்மையிலே திரை உலகத்திற்கு மிக மிக பெரிய இழப்பு. திரையுலகுக்கு மட்டும் இல்லாமல் மனித குலத்துக்கு இது இழப்பாக நினைக்கிறேன். ஏன்னா அவர் சமீப காலமாக கிட்ட பல வருஷங்களாக மருத்துவமாக இருக்கட்டும், யோகாசனமாக இருக்கட்டும், முத்திரைகளாக இருக்கட்டும், இதை பற்றி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி உலகத்தில் என்னென்ன இது வந்து நடக்க முடியாது எல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்து நிறைய மக்களுக்கு வந்து இந்த யோகாசனத்து மேலேயும் எல்லாத்துலேயும் ஒரு அக்கறை வர வச்சு எல்லாத்தையும் நல்லவங்களாக மாற்றுறதுக்காகவும் நான் உடம்பை நல்லா வச்சுக்கிறதா முயற்சி பண்ணி அவர் பண்ணார். இடையில ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நானும் அவர் ஒரு சேனலில் யூடியூப்பில் உட்காந்து பேசும்போது எனக்கும் கிட்டத்தட்ட 2 வயசு வித்தியாசம், முடி நாங்கள் 2 பேருக்கும் ஒன்றா இருக்குது, இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இது பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்போது நான் சில விஷயங்கள் சொல்லும்போது அவர் ஆச்சரியமாப்பட்டு, நீங்கள் வாங்க நம்ம ஒரு நாள் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம்னு சொன்னார். வரணும் அப்படின்னு நினச்சோம். அவரும் பிஸி, நானும் பிஸி. கடைசியில் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இறைவன் கண்டிப்பாக அவர் ஆத்மா எடுத்துகிட்டு போயிருக்காரு. நிச்சயமாக சொர்க்கம்னு ஒன்று இருக்குன்னு எல்லாமே நம்புகிறோம். அந்த இடத்துல அவர் இறைவன்கிட்ட இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் தொடர்ந்து மாதத்தில் ஒரு 10 நாளாவது Rajesh சார் வந்து பார்ப்பேன். இப்போது நாங்கள் வந்து இடையில ஒரு 3 மாதமாக கே பாலச்சந்தர் சார் பேரில் அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்கணும், அது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கௌரவ விருதும் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி பேசி ஸ்பான்சர்லாம் பேசி துபாயில் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி Rajesh சார் வீட்டுக்கு துபாயிலிருந்து வந்தவங்கள ஸ்பான்சர் பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு வந்து பேசி அதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையும் நடத்தி அக்ரிமெண்ட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். கமல் சார், ரஜினி சாருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம். அவங்க 2 பேரும் கூப்பிட்டு எங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்றதை வச்சு துபாயில் பண்ணலாமா சென்னையில் பண்ணலாமான்றதுக்கு வெயிட் பண்ணுறோம். ரஜினி சார், கமல் சார் கூப்பிட்டா Rajesh சார் வந்து கூட்டிகிட்டு போய் பேசுகிறதா இருந்தோம். அதுக்குள்ளே எங்களை விட்டு அண்ணன் தலைவர் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு. நான் ரொம்ப நெருங்கி குறுகிய காலத்தில் பழகினதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப எனக்கு அட்வைசராக இருக்கிறவர். எனக்கு so sir, Thuglak so, Balachander sir, Visu sir, Pirachudan sir, இவங்களுக்கு அப்புறம் இவர் தான் எனக்கு அட்வைசராக இருந்தார். இவரும் என்னை விட்டு போயிட்டார்.
மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ்கர். இன்றைக்கி வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு நடிகர், மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய கலைஞர், மிகப்பெரிய ஒரு மனிதாபிமுள்ள ஒரு மனிதர், அன்பு அங்கிள் Rajesh அங்கிள் வந்து நம்மெல்லாம் விட்டுட்டு இறைவனடி சேர்ந்துட்டார். ஸோ அவரை மாதிரி ஒரு நல்ல ஒரு நடிகன், அவரை மாதிரி ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. அதாவது நான் சின்ன வயசுலேருந்து அவர் கூட 2 படம் நடிச்சிருக்கேன். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னே நான் பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு ஆட் ஃபிலிமில் ஒன்று பண்ணோம். அப்போ அவர் வந்து என் கல்யாணம் ஆன புதுசில் என்னையும் ஆர்த்தியும் வர சொல்லி, 2 பேரும் இப்படித்தான் வாழணும், நாங்கள் 2 பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு, அதே ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் தொடரணும், கணவன் மனைவியாக இருக்கக்கூடாது, அப்போ தான் ஈகோ வரும் அப்படின்னு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவர் வந்து நம்மளாம் விட்டுட்டு போவார் நான் எதிர்பார்க்கல. அவரோட ஆன்மா சாந்தி அடைய நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி. அவர் வந்து நான் தான் சொன்னேன், நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதர். அவர் வந்து அவர் இந்த பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க இல்லையா, பர்ஃபெக்டாக இருப்பார் எல்லா விஷயத்துலையும். டைம் பங்க்சுவாலிட்டியில் வந்து எல்லாமே. அவர் மாதிரி நிறைய விஷயம்லாம் அவர்கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவர் போவார். அவங்க பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு டிப்ஸை சொல்லுவார், இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நல்லா இருக்குது, இதை வந்து இப்படி பண்ணு, இந்த கலர் போடணும், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் போடணும் அப்படின்னு அவர் தான் சொன்னார். ஸோ அவர் சொன்னது தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலரை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
வணக்கம்ங்க. நான் Rajesh சாரோடைய மகன். எங்கள் அப்பா இன்னைக்கு காலையில் காலமாயிட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் ஒரு மாரல் சப்போர்ட்டாக, ஒரு துணையாக எனக்கு இருந்தார். எனக்கு எல்லா நல்லது கெட்டதுலேயும் என் கூட இருந்தார். எப்போவுமே நான் லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் தடுமாறும் போது எனக்காக பக்கத்தில் இருந்து நீ நல்லா வருவடா, நல்லா வாழ்க்கையில் ஜெயிப்படான்னு எனக்கு எப்போவுமே அவ்வளோ சப்போர்ட் இருந்தார். எங்கள் அம்மா போன பிறகு எனக்கு எங்கள் அப்பா தான் முழு சப்போர்ட்டுமே, மொத்தமாக எல்லாமே அவர் தான். ஆனால் அவருடைய முதல் ஆசை வந்து நான் வந்து என்னது படத்தில் வந்து நடித்து பெரிய ஹீரோ ஆகணும்னு என் படத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார். எனக்கு அது நல்லா வருவடா, நீ நல்லா வருவடான்னு சொன்னார். ஆனால் அதை முழுமையாக எதையும் பார்க்கறதுக்கு அவர் கொடுத்து வைக்கல. இதுக்கு மேலே அப்பாவுடைய வழிகளை, அவர் நடைமுறைகளை பின்பற்றி கண்டிப்பாக அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றி கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்பா வந்து கரெக்டாக Cinema ஃபேமிலி ரெண்டுத்தையுமே நல்லபடியாக பேலன்ஸ் பண்ணார். அவருக்கு என்னென்னா Cinema ஆட்களுக்கு எல்லா விஷயமும் எல்லாம் இது பண்ணமோ அதை வந்து என்னென்னா ஃபேமிலி கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவ்வளோ அவர் அப்பா வந்து அவ்வளோ ஃபேமிலி கிட்ட டச் கிடையாது. ஆனால் சினிமாக்காரங்கிட்ட மட்டும் நல்லா பழகுவார், எல்லாருடைய அன்பையும் சம்பாரிச்சார்.
நல்லபடியான வாழ்க்கை. நேற்று காலை கூட வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி தான் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தார். மகனே, உன் படம் நல்லா வரணும், இது பண்ணணும், என்னுடைய திருமணத்தை முடிக்கணும், அடுத்த வாரம் வந்து என்னோட நிச்சயதார்த்தம் நடக்கிறதா இருந்துச்சு, அதை தான் பற்றி தான் இன்னைக்கு காலைல வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பேசி பார்த்துட்டு இருந்தார். கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுத்துட்டு தாண்டா இந்த உலகத்தை விட்டு நான் போவேன்னு சொல்லிட்டு இருந்தார். கடவுள், எங்கள் அப்பா போயிட்டாங்க. ஆக்சுவலி அப்பாவுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க முன்னாடி. துபாயிலேருந்து முந்தானேத்து தான் வந்தாங்க. வரும்போது ஆக்சுவலி அவர் அப்பாவுக்கு வந்து லங்ஸில் வந்து ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆயிடுச்சு. டோட்டலாக ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆனதுனால நேற்றே வந்து லைட்டாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சு. நைட்டு நான் வந்து அப்பா வந்து நைட்டே ஹாஸ்பிட்டல் போகலாம் போனேன். இல்லைடா பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னாரு. நான் நைட்டே சொன்னேன். பட் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னொடனே சரி, அவருக்கு எப்போவுமே அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி மாதிரி போனால் சின்ன ஒரு இந்த ப்ராப்ளம் வரும், மூச்சுத்திணறல் ப்ராப்ளம் வரும். அது எப்போவுமே டேப்லெட் போட்டால் சரியாயிரும். பட் இன்னைக்கு காலைல ஒரு 5:30 மணிக்கெலாம் வந்து என்னை வந்து எழுப்பி ரொம்ப மூச்சு மோசமாக இருக்குடா, எனக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரிலன்னொடனே நான் வந்து இம்மீடியட்டாக வந்து என்னது நான் வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். நான் ஆம்புலன்ஸ் வந்துட்டாங்க. வந்து அப்பா வந்து மேலேருந்து கீழே இறக்கிட்டோம். கீழே என்னன்னு தெரியல, கொஞ்சம் அப்பாவே கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிருச்சு. அந்த படிக்கட்டுலேருந்து கீழே நாங்கள் தூக்கிட்டு தான் வந்தோம். அது வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஷேக் அவரால் தாங்க முடியல. ஏன்னா பைபாஸ் பண்ணனால எங்கள் வீட்லேருந்து எடுத்து ஆம்புலன்ஸில் ஏற்றும் போதே இறந்துட்டாங்க.
Rajesh அண்ணனை பொறுத்தளவில் எனக்கு நான் குழந்தை பருவத்திலிருந்தே, அவர் ஏதோ 12 வயசு 13 வயசு, என்ன மூத்த சகோதரர், நான் ஃபோர்த்து சன்ன எங்கள் அப்பா அம்மாவுக்கு. அதனால் இடையில 2 அண்ணனுங்க இருக்காங்க. ஆனால் அவர் சிறு வயதிலிருந்து ஒரு 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்து நான் நடிகன் ஆகணும்னு ஆசை, நான் பிற்காலத்தில் நடிகனாவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு நல்ல நடிகருங்கிற பேரை வாங்கி தொடர்ந்து கதை நடிக்க ஆரம்பித்தார். கடைசி கால தொடர்ந்து நடந்தார். இப்பொழுது ஒரு 15-20 வருஷமாக கொஞ்சம் சீரியல் அது இதுதான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு அவர் பைபாஸ் பண்ணி மயக்கம் வந்துச்சு. போய் ஆஸ்பத்திரியில் இருந்தால் சுகமில்லை, பைபாஸ் பண்ணி ஆகணும்னா பைபாஸ் பண்ணாங்க. இந்த 1.5 வருஷமாக நல்லா தான் இருந்தார். என்ன மாதிரி நேற்றுலேருந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது, வீசிங் ட்ரபிள் இருக்குன்னு. யாருக்கும் சொல்லிடாதீங்க, மகளுக்கெல்லாம் சொல்லிடாதீங்க உடனே, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னாரு. அதனால் நாங்களும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தோம். காலையில் என்னைய தம்பி அண்ணன் பையனெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு சுகமில்லை, வீசிங் ட்ரபிள் இருக்குது, மூச்சு விட முடியல, ஆக்சிஜன் ரேட்டு பல்ஸ் ரேட்டெல்லாம் ஒரு இது டாக்டர் முடிஞ்சால் பக்கத்தில் நண்பர், குடும்ப நண்பர் டாக்டர் அருணாச்சலம் அவர்களை கூப்பிடுவ அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வேணாம் கூப்பிடாத, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சரியாயிடும்னாரு. அப்புறம் போக போக கொஞ்ச நேரத்தில் எனக்கு வந்து முடியலடா அப்படின்னாரு. மகன் வந்து உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் வச்சுக்கிட்டு மியாட்டோ ஹாஸ்பிட்டல் போகலான்னு போகும்போது போகிற வழியிலே இறந்துட்டார். ஏன்னா ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது கண் அப்படியே சொருகுச்சு. அதுவே எனக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு பார்த்தேன். அதே மாதிரி போகிற வழியிலே இறந்துட்டார். என்ன பண்ணுறது? அவர் இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எங்கள் குடும்பத்தோடு இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான்லாம் இருந்தேன். என்ன பண்ணுறது, போயிட்டார். ரொம்ப மிக பெரிய இழப்பு எங்கள் குடும்பத்துக்கு. அவர் யாருக்கும் தன்னோட குடும்பத்தில் சினிமாவுக்கு வரணும், அதுக்காக நம்ம புஷ் பண்ணுவோம், அந்த எண்ணமே இருக்காது. நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேனோ அதே மாதிரி என் தம்பிகளோ மகனோ சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டால் அவர்களே கஷ்டப்பட்டு வரணும். என்னோட சப்போர்ட் இல்லாமல் அவங்களே கஷ்டப்பட்டு வந்தால் தான் அதோட அருமை தெரியும். அப்போ தான் அவங்க ஸ்டாண்டர்டாக நிற்பாங்க. நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியோ நான் போய் அழைச்சிட்டு போய் பண்ணணும், அவங்களுக்கு வந்து நிலையாக அவங்க திரையுலகில் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. திமிரா பேசுவாங்க, கொள்ளுவாங்க, ப்ரௌட்னஸ் இருக்கும். அதெல்லாம் அவர் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டார், உதவி பண்ண மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர், பெருந்தன்மையான கேரக்டர்.
கலைமாமணி Rajesh சார் அவர் மறைந்தது ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்காது. முதல்ல வாட்ஸ்அப்பில் அந்த நியூஸ் வரப்போ நம்பலை. அப்புறம் சில பேரெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான் அது என்னன்றது நடிகர் சங்கத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நாங்கள் கூட ஃபோன் பண்ணோம் சார், எங்களுக்கு வந்து அவங்க இன்னும் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பித்து பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் ஓ இப்படி ஒன்று நடந்துருச்சாங்கிற மாதிரி நம்புகிற மாதிரி ஆக வேண்டியது ஆயிடுச்சு. Rajesh சார் வந்து என்னுடைய அனுபவத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால பழக்கம். 1978 79லேருந்து. ஏன்னா அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்து அதுக்கப்புறமா பேரலாக மேடை நாடகங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார் அந்த காலத்தில். அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். எல்லா இடத்துலையும் அந்த பஸ்ஸில் வந்து ஒரு பையன் மாட்டிக்கிட்டு அவர் உண்டு அவருடைய வேலை உண்டு அப்படின்றது அந்த காலத்துலேயே இருந்தவர். அவர் வந்து பிற்காலத்தில் வந்துட்டு ஒரு பெரிய ஹீரோவாகிறாரு. இப்போ நாங்கள் நடித்த ட்ராமா எதுக்கு நான் இது சொல்ல வரேன் அப்படின்னா, கோமல் சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு பெரிய நாடக இயக்குனர், அவருடைய ட்ரூப் தான் நான். அதில் நாங்கள் வந்துட்டு கேபி சாருக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தார் நாயர் ராமன் சொல்லிட்டு. அவர் வந்து எங்கள் ட்ரூப்பில் வந்து ஒரு பெரிய ரோல், நக்சலேட் ரோல் பண்ணுறாரு. அது காலப்போக்கில் அந்த நாடக, நான் சொல்கிறது தண்ணீர் தண்ணீருக்கெல்லாம் அப்புறம் அதை வந்து அனல் காற்று அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க. அதில் அந்த நக்சலைட் ரோலை வந்து Rajesh சார் பண்ணுறாரு. ஸோ ட்ராமாங்கிறப்போ நாங்கள் பல நாள் ரிஹர்சல் பார்த்துருப்போம், ஒரு 40 நாள் ரிஹர்சல் பார்த்துருப்போம். அப்புறமா அது வந்து அது படத்துக்கு பண்ணுவோம். அப்போ இவர் படம்னு வரப்போ அப்போ தான் அந்த ஸ்கிரிப்டே அவர் பார்ப்போம். ஸ்கிரிப்டை கதை தெரிஞ்சிருக்கும், அந்த டயலாக்ஸ்லாம் அப்போ தான் பார்க்குறாரு. அதை பார்த்த உடனேயே விஷுவலாக எப்படி அதை நம்ம சொல்லணுமோ அது அவர் அவ்வளோ அழகாக அவர் சொல்வார். இப்போ ட்ராமா அப்படிங்கிறப்ப அதுக்கான ஒரு டைமிங் இருக்கும். சினிமான்னு வரப்போ அது என்ன அழகாக அது விஷுவலாக சொல்ல முடியும். அப்போ தான் நான் இவர் நேருக்கு நேர் நான் பார்க்குறேன், எப்படா இது வந்து நம்ம இவ்வளோ நாள் ரிஹர்சல் பார்த்தது இவர் டக்குன்னு அடிக்கிறாரே அப்படின்னு பார்த்தேன். என்னென்னா, ஒரு ஆசிரியர் வந்து அவர் நிறைய நாலேஜ் உள்ளவர். அவர் வந்து வேர்ல்டு நாலேஜ், வேர்ல்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, பிரிட்டிஷ் ஆர்டிஸ்ட்டு சொல்லுங்கள், ஒரு இங்கிலாந்து ஆர்டிஸ்ட்டு சொல்லுங்கள், ஒரு ஜாப்பனீஸ் ஆர்டிஸ்ட்டு சொல்லுங்கள், ஒரு அமெரிக்கன் ஆர்டிஸ்ட், எல்லாரை பற்றியும் அவ்வளோ ஸ்டடி பண்ணி அவர் வச்சுருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர்கள் பார்க்குறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப ரேர். அவரோடு நாங்கள் பழகி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் முக்கியமான ஒரு பெரிய நாங்கள் ஒரு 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 கஷ்டத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னால், என்னுடைய ஆசான் கேபி சார் போனதுக்கப்புறம் அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே என்ன அவருடைய பர்த்டே ஆனாலும் சரி, அவர் மறைந்த தினமாக இருந்தாலும் சரி, Rajesh சார் வந்து இப்போ நாங்கள் வந்து கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம்னு ஒன்று வச்சுருக்கோம். Rajesh சார் தான் அதில் தலைவர், கவிதாலயா பாபு வந்து செயலாளர், ரேலா ஹாஸ்பிட்டல் இலியா சார் வந்து பொருளாளர். ஸோ அவருடைய மேற்பார்வையில் வந்து ஒவ்வொரு கேபி சாருடைய இதுக்கும் நாங்கள் அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கும் சரி, நிறைய இந்த மெடிக்கல் கேம்ப்ஸு இதெல்லாமே வந்து எங்களுக்குள்ள ஃபண்ட்ஸு நாங்கள் கலெக்ட் பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பாக அது போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட வந்து நம்ம எல்லா ஆர்டிஸ்ட்டும் வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கேபி சார் பேரில் ஒரு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அவர் பிளான் பண்ணி அந்த இது வந்து ஆக்சுவலாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஒரு மிடில் ஈஸ்டில் இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஈவெண்ட்டாக நடத்தி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஷேப்பு கொண்டு வர நேரத்தில் வந்து எங்களை விட்டு அவர் பிரிஞ்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு யோசனையில் இருக்கும். அவரை மறைந்து அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் அவருடைய சன் அவர் ஹீரோவாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. Rajesh சார் மாதிரி அவர் மேல்மேலும் வந்து அவரை மாதிரியே பேரும் புகழமாக வரணும் அப்படிங்கிற நேரத்தில் நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.